என்னடி மது இன்னும் இந்த பஸ்ஸை காணோம்? ஆமாம், நான் தெரியாமல் தான் கேட்குறேன். என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறீங்க மேடம்? என்னடி மது இப்படி கேட்டுட்டு? ரிஷி வேற தனியாக இருக்கான். ரிஷியை ஒன்றும் நீ காட்டுக்குள்ளே விட்டுட்டு வரலையே, வீட்டில் தானே விட்டுட்டு வந்திருக்க. அண்ணி, ரிஷி மட்டுமா இருக்கான், இனி அவன் தானே இருக்கா? அதை நினச்சாதான் பயமாக இருக்குது. என்னடி உளறிக்கிட்டு இருக்க? அதான் அம்மா இருக்காங்களே. ஐயோ வித்யா, எப்போ பார்த்தாலும் ரிஷியும் இனியாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அத்தை கிட்ட வேற விட்டுட்டு வந்திருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் என்ன பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்களோ தெரியலை. பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே அண்ணி, அதெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க. இல்லை வித்யா, அது வந்து நீ ஒன்றும் சொல்ல வேணாம், பேசாமல் நில்லு. ஆமானு, அதான் அத்தை இருக்காங்கல்ல, அதெல்லாம் ரிஷியவும் இனியாவும் அத்தை நல்லா பார்த்துக்குருவாங்க. அதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. என்ன? எங்கள் அம்மா தான். அவங்களும் இப்போ வீட்டில் இல்லை. வீட்டில் இல்லையா? அப்போ எங்கே போனாங்க? ஆமாம், நானும் சித்தியை காலையில் வீட்டில் பார்க்கவே இல்லையே. யாருக்கு தெரியும், வெளியே போகிறேன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் இருந்தால் நானும் வெளியே வந்திருக்க முடியாது. அதுவும் சரிதான். இந்த பஸ் வேற இன்னும் காணோம். அதான் நான் அப்போவே சொன்னேன் ஆட்டோ பிடிச்சி போயிடலான்னு. ஏ அனு, இன்னொரு தடவை நீ வாயை திறந்து பேசின நான் டென்ஷன் ஆயிடுவேன் பார்த்துக்கோ. சரி சரி, நான் எதுவும் சொல்லலை. நம்ம ராதாவுக்கு கல்யாண கலை வந்துருச்சு, அப்படித்தானே ராதா? என்னடி மனோஜ் என்ன சொல்கிறான்? ம், உன்னை வாயை மூட சொல்கிறான். ஏ வித்யா, உனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்குடி. என்னடி என்னை வச்சு கிண்டல் பண்ணுறியா? நானே வர அவசரத்தில் எதையோ போட்டு வந்திருக்கேன், உனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? ஏ வித்யா, உண்மையிலேயே நல்லா தாண்டி இருக்கு. பொய் சொன்னாலும் நம்ப மாட்டுறாளுக, உண்மை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாளுக. என்ன தான் பண்ணுறது? எவ்வளோ நிறையா வெயிட் பண்ணுறது?
மேடம் என்ன மேடம் ரெடியாகி வர வேண்டாம்?
ஆமாம், இது என்னையா வேஷம்?
என்ன மேடம் இந்த கெட்டப்பில் நான் எப்படி இருக்கேன்?
ம், கேவலமாக இருக்குது. நான் உன்னை எப்படி வர சொன்னேன், நீ எப்படி வந்திருக்க?
என்ன மேடம் பொண்ணை கிட்னாப் பண்ண சொல்லியிருக்கீங்க. யாராவது என் முகத்தை பார்த்துட்டா என்ன ஆகுறது? அதுக்கு தான் இந்த கெட்டப்பில் வந்திருக்கேன்.
சரி சரி, என்னமோ பண்ணி தொலை. டேய், உன் கூட இன்னொரு ஆள் இருக்கான்னு சொன்ன, எங்கடா அவன்?
அவனா இப்போ வந்துருவான் மேடம்.
ஐயோ, இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணுறது?
பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம் மேடம், எந்த பொண்ணுன்னு மட்டும் சொல்லுங்க.
அங்கே பஸ் ஸ்டாப்பில் நாலாவதாக ஒரு பொண்ணு நிற்கிறாளே, அந்த பொண்ணு தான்.
எங்க மேடம்?
அடே இங்கிட்டு இல்லை, உன் பின்னால் திரும்பி பாரு.
நாலு பேர் செம்மையா இருக்காளுங்க மேடம். நாலு பொண்ணையும் கிட்னாப் பண்ணணுமா?
ஷோ, இவங்களை வச்சுக்கிட்டு. டேய் எரும மாடு, நாலாவதாக நிற்கிறாளே ஒரு பொண்ணு, அவளைத்தான் நீ கிட்னாப் பண்ண போகிற.
யார் மேடம்? சாரி கட்டி நிற்கிதே அந்த பொண்ணா?
ஷோ, எருமை மாடு எருமை மாடு லாஸ்ட்டாக நிற்கிறா பாரு ஆஃப் சாரியில் அந்த பொண்ணு.
ஓ, அந்த பொண்ணா?
எங்கடா அவனா இன்னும் காணா?
மேடம் அதெல்லாம் வந்துருவா மேடம். உங்களுக்கு என்ன, அந்த பொண்ணை தானே கிட்னாப் பண்ணணும், அது வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம். Don't worry madam.
எதுவும் பண்ணி சொதப்பி வச்சேங்க அவ்வளோதான், கொன்னே போடுவேன் உங்களை.
என்ன மேடம் எங்களை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க? நீங்கள் கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிப்போம் பாருங்க வேணாலும்.
ம், அதையும் நான் தான் பார்க்க போகிறேனே. என்ன பண்ணி தொலைய போகிறீங்கன்னு பார்க்குறேன்.
ஆமாம் மேடம், அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் சண்டையா என்ன?
ஏண்டா அப்படி கேட்குற?
இல்லை மேடம், அவ்வளோ அழகான பொண்ணாக இருக்கு, அந்த பொண்ணை போய் கிட்னாப் பண்ண சொல்கிறீங்களே அதான் கேட்டேன்.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க.
மேடம் அப்படியெல்லாம் பண்ண முடியாது, என்ன காரணம்னு சொன்னாதான் செய்வோம்.
ஷோ, இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணேன்? அவள் வேற யாரும் இல்லை, என் பொண்ணு தான்.
என்ன மேடம் சொல்கிறீங்க? உங்க பொண்ணா? இதெல்லாம் ரொம்ப ஓவர் மேடம். உங்க பொண்ணையே கிட்னாப் பண்ண சொல்றீங்களே.
டேய், நான் சொன்னதை மட்டும் செய்.
சரி, உங்க குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனையோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நீங்க பேசுன மாதிரி அமௌண்ட்டை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு நான் சொன்ன வேலையை முடிடா.
ஆ சரி சரி, இப்போ பாருங்க. அது பொண்ணையே கிட்னாப் பண்ண சொல்லுதே, நமக்கு எதுக்கு? பொண்ணை கடத்திட்டு அமௌண்ட்டை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இவனை வேற இன்னும் ஆளை காணோம். ம், இந்த பொண்ணை கடத்துறதுக்கு ரெண்டு பேரா? நம்மளே இந்த வேலையை முடிச்சிடலாம்.
ஆ ஆ ஆமாம், நீங்கள் யார்?
என்ன நாலு பேரும் நம்மளை பார்த்து பயப்படவே மாட்டுறாங்க.
ஹலோ ஜோக்கர், உங்களை தான். யார் சார் நீங்கள் இப்படி வேஷம் போட்டு வந்திருக்கீங்க? கச்சேரி நடக்கிற இடத்துல இருந்து ஓடி வந்துட்டீங்களா என்ன?
என்ன சொல்லுது இந்த பொண்ணு? ம், நமக்கு என்ன, என்ன வேணாலும் சொல்லட்டும், நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
ஹலோ சார், உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம், யார் நீங்கள்? எனக்கு என்னமோ இவனை பார்த்தா டவுட்டாக இருக்குடி மது. அப்படிங்கிற கிளியர் பண்ணிக்கிருவோம். உங்களுக்கு என்ன வேணும்?
நல்ல பணிவா அந்த பொண்ணே கேக்குது என்ன வேணும்னு.
இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவளுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அட பாவி, சொதப்பிட்டானே.
எனக்கா பொண்ணுங்களா? இந்த இந்த பொண்ணு தான் வேணும்.
என்ன இந்த பொண்ணு என்ன கடையில் விற்கிற பொம்மையா என்ன? வேணும்னு சொன்னோன்னே அனுப்பி வைக்கிறதுக்கு?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்க அம்மா தான் இந்த பொண்ணை கிட்னாப் பண்ண சொன்னாங்க. அதான் நீயே என்ன வேணும்னு கேட்டுட்ட, என் வேலையும் மிச்சமாயிருச்சுல. நான் எவ்வளோ பெரிய புத்திசாலி.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான். லூசு லூசு. ஐயோ, சிரிப்பை அடக்க முடியல. இப்போ நீங்கள் இந்த பொண்ணை கிட்னாப் பண்ணணும்.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா, அதே தான். புத்திசாலி பொண்ணு, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டியே.
ஆமாம் ஆமாம்.
சரி வாமா போலாம்.
எங்க? ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த பொண்ணை யார் கிட்னாப் பண்ண சொல்லுது? அதை சொல்லாமல் போகிறாங்களே.
அதவா, அதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
ஏங்க, நாங்களே இந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறோம், யாருன்னு சொல்லிட்டு போங்களே.
அதுவும் சரிதான். வேற யாரும் இல்லை, இவங்க அம்மா தான்.
ஓ, இவங்க அம்மா தானா? இதுக்கு மேலே நம்ம இங்கே நிற்கக்கூடாது. இவன் நம்மளை இழுத்து விடுறதுக்குள்ளே நம்மளே போய் சமாளிச்சிருவோம்.
சரி வாமா போலாம்.
கிட்னாப் பண்ண வந்த மூஞ்சியை பாரு. உங்கள் அம்மா தான் முட்டாளுன்னு நினச்சா அனுப்பி வச்ச ஆள் அதுக்கு மேலே இருக்கான். ஏ சும்மா ரெடி. என்னம்மா இங்கே நிற்கிறீங்க?
என்ன மேடம் நீங்களே இங்க வந்துட்டீங்க? அதான் நானே பொண்ணை கூட்டு வரேன்னு சொன்னனே.
டேய் யாருடா நீ?
என்ன மேடம் இப்படி கேக்குறீங்க?
என்னம்மா மது, அனு, ஏதாவது பிரச்சனையா என்ன? உங்ககிட்ட இவன் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கானா? டேய் என்னடா தனியாக நிற்கிற பொண்ணுங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா போயிரு, இல்லை போலீஸை கூப்பிட்டுருவேன்.
மேடம் என்ன மேடம், நீங்க தானே என்ன இந்த பொண்ணை கிட்னாப் பண்ண சொன்னீங்க?
என்னது நானா? என்னம்மா நடக்குதுங்க? நீ தான் சொன்னியா?
ஆமா பொண்ணு, இந்த அம்மா தான் சொல்லுச்சு. இப்போ என்னடானா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கு.
பெத்த பொண்ணையே நீ கிட்னாப் பண்ணுவியா? ஏ ராதா, அதெல்லாம் இல்லடி. இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. நான் எப்படிடி உன்னை போய் கிட்னாப் பண்ண சொல்லுவேன்? ஆமாம் சித்தி, நீங்கள் எப்படி இங்கே? ஆ அது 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 வந்து அது அது வந்து மது. என்னாச்சு சித்தி? பதில் சொல்ல தெரியலையா இல்லை சொல்ல வரலையா? அது அப்படிலாம் இல்லை அனு, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தேன். நீங்கள் நிற்கிறத பார்த்ததும் இங்கே வந்தேன். ஓ அப்படியா? அப்போ நீங்கள் கிட்னாப் பண்ண சொல்லலை. அதெல்லாம் இல்லை அனு. ஏன் அத்தை உண்மையை தான் சொல்கிறீங்களா என்ன? வித்யா, அத்தை அப்படிலாம் பண்ணுவானா? நிஜமாவே இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுமா. நான் உங்களை பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன். நான்லாம் இவனை அனுப்பவே இல்லை. அதுவும் என் பொண்ணை கிட்னாப் பண்ண நானே அனுப்புவானா? சார் நீங்கள் போங்க, நாங்கள் பேசிக்கிறோம்.
அப்போ இந்த பொண்ணு?
கடமை உணர்ச்சியில் தவறாமல் இருக்காராமா. அந்த பொண்ணை நாங்களே அனுப்பி வச்சுக்கிறோம், நீங்கள் போங்க.
மேடம் அப்போ பேமெண்ட்?
எருமை மாடு, எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டு பணமாக கேட்குற, ஒழுங்கா போயிரு, இல்லை உன்னை கொன்னே பிடுவேன் பார்த்துக்கோ.
மேடம் இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோங்க.
டேய் போடா.
இந்த அம்மாவுக்கு போய் வேலை செய்ய வந்த பாரு, என்ன சொல்லணும். கடைசியில் பணமும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
அம்மா, உன் மேலே இருந்த கொஞ்சம் மரியாதையும் போச்சு. நீ எல்லாம் ஒரு அம்மாவா? பெத்த பொண்ணையே இப்படி கிட்னாப் பண்ண சொல்லுவியா என்ன? என்ன சித்தி புதுசாக இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்க போல? ஏ மது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவன் தான் ஏதோ சொல்லிட்டு போகிறானா, நீயும் நம்பிக்கிட்டு பேசுகிற. இங்கே பாரு ராதா, நான்லாம் அந்த மாதிரி சொல்லலை. நிஜமாவே அம்மாவுக்கு அவன் யாருன்னே தெரியாது. அப்புறம் எப்படி அவன் ஒன்றை சொன்னான்? அதாண்டி எனக்கும் தெரியல. ஒருவேளை அவன் தப்பிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். சரி, அப்போ நீங்கள் அனுப்பலை.
இல்லை. அப்புறம் என்ன ராதா, வா நம்ம இப்போயே போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். ஆமாம் ஆமாம், மது சொல்கிறது தான் கரெக்டு. போலீஸா? ஐயோ நம்ம மாட்டிக்குவோமே. இப்போ கல்யாணம் வச்சிருக்க டயத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லாம் அலைஞ்சா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஏன் சித்தி பயமாக இருக்கா? பயமா எனக்கா? அதெல்லாம் இல்லையே, நான் தான் எந்த தப்பும் பண்ணலையே. ஆமாம் ஆமாம், நீங்கள் பண்ணலை. ஆமாம், நாங்கள் இங்கே தான் இருக்கணும், நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சி வந்தீங்க? அதான் சொன்னனே, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தேன். நீங்கள் நிற்கிறத பார்த்ததும் இந்த சைடு வந்துட்டேன். வந்து பார்த்தா இவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். பிரச்சனை பண்ண சொல்லி அனுப்பி வச்சதே நீங்கள் தானே. சரி சரி வாங்க வீட்டுக்கு போவோம். ஏ அனு, அவங்க இந்த மேரேஜை நிப்பாட்டுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு இது இடம் கொடுக்கவே கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாண்டி மது, இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறாங்க. பெத்த பொண்ணையே யாராவது கிட்னாப் பண்ண சொல்லுவாங்களா என்ன? அதெல்லாம் இந்த அம்மா பண்ணும். என் என்ன மது அங்கே என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை சித்தி, இந்த பிரச்சனை இப்படியே விட்டுறலாமா இல்லை அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்குமா மது, இந்த பிரச்சனையை இங்கேயே விட்டுருவோம். வீட்டில் யார்கிட்டயாவது சொல்ல போய் அடுத்து வெளியிலேயே விட மாட்டாங்க, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். அன்னைக்கு வேற உடம்பு சரியில்லை, அவங்க வேற பயந்துருவாங்க. அதனால் இந்த பிரச்சனையை நம்ம இங்கேயே விட்டுருவோம். ம் சரி சரி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். சரிடி மது, சித்தி சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுறலாம். சரி சரி வாங்க, டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாம். ஆமாம் ஆமாம், இந்த பஸ்க்கு நின்று நின்று காலே வலிச்சு போச்சு. அதுலேயும் பெரிய ட்ராமாவே நடந்தும் போச்சு. வாடி ராதா போகலாம். ஆ சரி. பாவுண்டி ராதா, இந்த சித்தி இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நானும் தான் நினச்சி பார்க்கல. அச்சோ போகிறாளே. ராதா, அம்மாவை நம்புடி, அந்த மாதிரிலாம் அம்மா பண்ணலை. போதும் நிறுத்துமா. உன் மேலே நான் எவ்வளோ பாசமாக இருந்தேன். ஃபஸ்ட்டு நீ சொன்னதெல்லாம் செஞ்சேன். உன் கூட சேர்ந்து எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன். நீ சொன்னதெல்லாம் பண்ணேன். அனுவை எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ கஷ்டப்படுத்தணும். அனு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சதும் நான் என்னோட கோவத்தெல்லாம் விட்டுட்டேன். ஆனால் நீ மட்டும் இன்னும் மாறவே இல்லைம்மா. உன் பொண்ணோட சந்தோஷத்தை விட உன்னோட சுயநலம் தான் உனக்கு முக்கியமாச்சுல. என்னவே கிட்னாப் பண்ண சொல்லிட்டேல. ஐயோ ராதா, அப்படிலாம் இல்லடி. போதும் நிறுத்துமா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ராதா, அது வந்து இந்த மேரேஜ் நிப்பாட்டுறதுக்கு நீ என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. நீ எப்போவுமே மாற மாட்ட. என்கிட்ட பேசாத. ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ராதா, ராதா நில்லுடி. இப்போ என்ன பண்ணுறது? என் பொண்ணை இப்படி பேசிட்டு போயிட்டாளே. நான் அவன் நல்லதுக்கு தானே பண்ணேன். அவளை அந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்கணும்னு நினச்சேன். கடைசி வரை சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன். அதுவும் நடக்கலை. நல்ல பணக்கார வீட்டில் கொடுத்தா சந்தோஷமாக இருப்பான்னு தானே நினச்சேன்.
இது தப்பா? என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. நான் என்னதான் பண்ணட்டும்? இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னா நம்ம மனோஜ்கிட்ட தான் பேசணும். ஆமாம், அதுதான் சரி. இந்த கல்யாணத்தில் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. பேசாமல் நம்ம மனோஜ்கிட்டயே பேசி பார்த்துடலாம்.